MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கு மார்ஷலுக்கு வணக்கம்.
OPS அவர்கள் வெளியில போனதுல இருந்து அவர் இப்படி போயிட்டாரா அப்படி போயிட்டாரா அப்படின்னு நாலு பக்கத்துல இருந்து விமர்சனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரனும் ஒத்துக்க மாட்டாரு, நாங்க ஒன்னும் பண்ணல அப்படின்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. OPS ஆதாரத்தெல்லாம் காட்டிட்டாரு. OPS ஐ வைத்து மீண்டும் அரசியல் களம் சூடு பிடித்திருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சூழ்நிலைகள்?
பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சுற்றி அதனுடைய முன்னணி ஆளுமைகளுக்குள்ள ஏற்பட்டிருக்கிற கருத்து முரண்பாடு, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி இன்றும் தொடர்ந்து நீடிக்கிறது என்பதைத்தான் இப்பொழுது OPS தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏவிலிருந்து விலகியது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் தளபதியை சந்தித்தது, இது தொடர்ந்து இப்போ பேசுபொருளாகவும் அதிமுகவுக்கு ஒரு பலகீனமான சூழலாகவும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பலகீனமான சூழலையும், திமுகவுக்கு ஒரு நம்பிக்கையையும், அதே மாதிரி அண்ணன் OPS மீது இதுவரை படர்ந்திருந்த அந்த காவி நிழல் இப்பொழுது அதிலிருந்து வெளியேறி இதன் மூலம் வழியாக தமிழ்நாட்டு மக்களின் வரவேற்பை, அன்பை, அதிமுக தொண்டர்களினுடைய நாட்டு மக்களினுடைய வரவேற்பை, அன்பை, ஆதரவை அண்ணன் OPS பெற்றிருக்கிறார். ஆனாலும் அது அவர் வெளியேறியதற்கான சூழல் காரணம், அதாவது நாட்டின் பிரதம அமைச்சர், என்டிஏவினுடைய மூத்த தலைவர், அதோடு நீண்ட காலம் பயணித்த அண்ணன் OPS மன இறுக்கத்தோடு வெளியேறியதற்கு மோடி சந்திப்பு அவருக்கு நேரம் கேட்டு அதை தர மறுத்ததால் அதை காரணம் காட்டி அண்ணன் OPS வெளியேறியது ஒரு பாஜகவுக்கு பெரும் பின்னடைவா இருக்கு. அப்ப ஒரு நம்பிக்கைக்குரிய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய மூத்த ஒரு ஆளுமையை பாஜக மோடி அல்லது தமிழ்நாட்டினுடைய அல்லது அதிமுகவின் அதற்கு பொறுப்பேற்றிருக்கிற எடப்பாடியார் தொடர்ந்து ஏற்க மறுப்பது, இந்த இரண்டு காரணங்களிலேயும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து பொறுமைக்கு மேல் பொறுமையாக காத்திருந்த பொழுதும் கூட அவருக்கு ஏமாற்றமும் அவருக்கான அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டதும் அது துரோகத்தினுடைய உச்சமாக கருதி அண்ணன் OPS வெளியேறி இருக்கிறார். ஆகவே இந்த வெளியேற்றம் ஆரோக்கியமானது. அது வந்து இப்போ அவர் நான் அவர் பல விமர்சனங்களை எதிர்கொள்வதாக கூட நீங்க மார்ஷல் கேட்டீங்க. அவர் விமர்சனத்தை எதிர்கொள்ளவில்லை, வரவேற்பை எதிர்கொண்டிருக்கிறார். அவர் மீது பாஜகவோ அல்லது அதிமுகவோ கூட அவர் மீது எந்த பழியையும் சொல்ல முடியாத அளவிற்கு பழிச்சொற்களில் இருந்து அண்ணன் OPS சாதகமாக ஒரு பாதுகாப்பான நிலையில் தான் வெளியேறியிருக்கிறார். அதாவது ஓ எடப்பாடியிடம் அதிமுக ஒன்றுபட வேண்டும், நான் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருக்கிறேன், இணைந்து பணியாற்றலாம் என்று திறந்த அறிவிப்பை செய்தார். எடப்பாடி ஏற்கவில்லை. ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு எடப்பாடியிடம் கேள்வி கேட்கிறார்கள் ஒரு வாரத்திற்கு முன்பு, காலம் கடந்து விட்டது, இணைப்புக்கான சூழல் வாய்ப்பு இல்லவே இல்லை, பரவாயில்ல கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை இல்லைன்னு சொல்றார். அப்ப அவரு முழுமையா நிராகரிப்பதை உணர்ந்து கொண்ட அண்ணன் ஓபிஎஸ் கடைசியாக மோடியை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு தாருமாறு கேட்கிறார். மோடியும் நிராகரித்ததனால் அப்ப பாஜக ஏடிஎம்கே எடப்பாடி அமித்ஷா மோடி திட்டமிட்டு நம்மை நம்மை பலகீனப்படுத்துவதற்கு சூழ்ச்சி செய்கிறார்கள், நம்மை ஏமாற்றி தனிமைப்படுத்துகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கூட்டத்தை, நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி தீர ஆலோசித்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அது ஓபிஎஸ்க்கு பெரிய சாதகமான சூழலாக தான் அதை நம்ம பார்க்குறோம். அதே அடுத்து தொடர்ந்து முதலமைச்சரை இரண்டு முறை சந்தித்து நலன் விசாரித்தது, மற்ற துக்க நிகழ்வுகளுக்கு இரங்கல் சொன்னது போன்ற சம்பவம் ஒரு ஆரோக்கியமான அரசியலை அண்ணன் ஓபிஎஸ் ஒரு கௌரவமான முறையில் முன்னெடுத்திருக்கிறார் என்பதனால் ஓபிஎஸ் விமர்சிக்கப்படவில்லை, பாராட்டப்படுகிறார் என்றுதான் தனியரசு பார்க்கிறேன்.
இல்ல, இன்னொன்னு, கூட்டணியிலிருந்து வெளில வந்ததுனால கூட்டணிக்கு பெரிய அளவுல பாதிப்பா, தனிப்பட்ட முறையில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்ந்த கட்சிக்கு பாதிப்பா,
இல்லை, அந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டிய பொறுப்பிலிருந்து இந்த சம்பவம் தடைபடுதில்லை. அதுதான் இப்ப நீங்க தனிப்பட்ட எடப்பாடிக்குன்னா கட்டாயமா பாதிக்குது.
பெரிய பாதிப்பாங்களா?
அதுல என்ன, இப்ப நீங்க பாஜக அதிமுக கூட்டணியில பாஜகவுக்கு தோல்வி வருவது அதற்கு ஒன்றும் தமிழ்நாட்டுல பெரிய அதுக்கு ஒன்றும் ஆச்சரியமோ வியப்போ ஒன்றும் இல்லை. அந்த கூட்டணி ஆட்சிக்கு வர முடியாமல் அது அது தடைபடுமானால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவது தடைபடுகிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி முதல்வர் பொறுப்பில் இருக்க வேண்டிய அந்த விருப்பம், அந்த கனவு, அந்த கடமை அது அது வந்து நடைபெறாமல் தோற்கடிக்கப்படுமானால் பெரிய இழப்பு எடப்பாடிக்கு தான், பெரிய இழப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு திராவிட பேர் இயக்கத்துக்கு தான். ஆகவே அது பாஜகவின் வலையில், அது பாஜக விரித்த வலையில் அனைவருமே விழுகிறார்கள். அதுல கூட நீங்க ஒரு மூன்றாவது அணியை விஜயின் தலைமையில் அதை ஒரு வலையை விரித்து விஜயை அந்த வலையை அந்த வலை வலையை விஜயிடம் தந்து விரித்து காத்திருக்கிறார்கள். அதாவது இதற்கு வராதவர்கள் அதற்கு போகலாம். அப்ப கிட்டத்தட்ட அது இப்ப விஜய் ஒரு அணியை கட்டி இப்ப அதிமுக பாஜகவை தவிர இந்த அணி இன்னும் உறுதியாகல. இப்ப விஜய் ஒரு அணியை கட்டுகிறார் என்றால் அந்த அணியில் அண்ணன் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்துவதை போல ஒரு தோற்றத்தையும் உருவாக்குறாங்க. அப்ப அவர் திமுகவுக்கு போகும் போகும்போது போக முடியுமா? முடியாது அண்ணன் ஓபிஎஸ். ஏன்னா அது இங்கே வழக்கு நீதிமன்றத்தில் நடக்கிறது. அப்ப திமுக இணைந்து ஒரு பெரிய பொறுப்பை பெற்று அமைச்சராகுவதோ அங்கே அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அதற்கான சூழல் இவர் அதிமுகவின் உரிமை போரை நடத்தி கொண்டு அப்படிப்பட்டால் அது எடப்பாடிக்கு ஒரு விடுதலை ஆகிவிடும். இரண்டாவது, கூட்டணி அமைத்து திமுகவோடு போட்டினாலும் ஒரு குழப்பம் இருக்கு. அது வந்து தேர்தல் நெருங்குகிற பொழுது அப்படி ஒரு முடிவெடுத்தால் கூட அது ஒரு சாதகமான வாய்ப்பாக அமையுமானால் அதுல ஓபிஎஸ் வெற்றி பெறுவார். அப்ப அது அதுலேயும் எடப்பாடி தான் பாதிக்கப்படுவார், அல்லது அதிமுக பாதிக்கப்படும். இந்த மூன்றாவது அணி விஜய் ஒரு ஒருவேளை ஆட்சியில் பங்கு என்கின்ற முழக்கத்தோடு ஓபிஎஸ் அல்லது மற்ற இதர அமைப்புகள்லாம் வலிமைப்படுத்தி விட்டால் திமுக இவ்வளவாக வெற்றி பெற்றுவிடும். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் விஜயின் அணிக்கும் அதிமுக பாஜக அணிக்கும் மடை மாறும். அப்ப இரண்டு அணிகளாக பிரிகிற பொழுதும் திமுக இலகுவா வெற்றி வாய்ப்பை பெறும். அப்பவும் எடப்பாடியினுடைய கனவு மெய்ப்பட போவதில்லை. அப்ப பாஜக இரண்டாவது அணி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக எதுன்னு பார்த்தா ஒன்று விஜயா அல்லது அதிமுக பாஜகவா, எடப்பாடியா நயினாரா, விஜயா அல்லது இந்த அணிக்கு ஓபிஎஸ் வந்தாலோ அல்லது வேறொரு முகம் வந்தாலோ அந்த ஸ்டார் அந்த அந்தஸ்து வந்து இரண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு பெரிய போட்டியை தான் அது ஏற்படுத்தும். தவிர நம்மளை ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக போயிடும். ஆகவே பாஜக இந்த வேலையை மிக சரியாக செய்கிறார்கள். அதுல வந்து ஒரு திராவிட பேரியக்கம் வலிமையாக இருந்து அது சிதறு சிதறுவது, புதிதாக ஒரு நடிகர் ஒரு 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 அரசியல்ல ஒரு ஒரு தகுதியான நிலைக்கு புதிதாக வந்து நிலைநிறுத்துவது. அப்ப தமிழ்நாட்டில் அந்த இருதுருவ தத்துவார்த்த அரசியல், ஒரு கோட்பாட்டு அரசியல், ஒரு பகுத்தறிவு சமூக சமத்துவ அரசியலை இங்கு நீர்த்து போக செய்வதற்குத்தான் அவர்கள் விஜயை போன்ற ஒரு நடிகரை நடிகரை இங்கு அடையாளப்படுத்துகிறார்கள். தத்துவ வேட்கை இல்லாத, கொள்கை கோட்பாட்டு உறுதி இல்லாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடியை நிலைநிறுத்துகிறார்கள். அல்லது தம்மை ஆதரித்துக் கொண்டே ஒரு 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 உறுதியான முடிவெடுக்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய ஓபிஎஸ்ஐ வெளியில் நிறுத்தி கொண்டு அவர் சார்ந்திருக்கிற தென் மாவட்ட முக்குளத்து சமூகத்தின் வாக்கு வாக்குகளையும் ஒரு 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 அவர் மீதான பொதுவான அனுதாபத்தில் இருக்கக்கூடிய ஆதரவில் இருக்கக்கூடிய அதிமுகவின் தீவிர விசுவாசிகள், அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளினுடைய ஆதரவையும் அவர்கள் வந்து ஒரு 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 பிரித்து ஒரு அதிமுகவினுடைய அந்த வாக்கு தொகுப்பை பாஜக திட்டமிட்டு சிதறடிக்கிறது. ஆனால் இதுல வெறும் நோட்டாவுக்கு கீழ் இருந்த பாஜக வடநாட்டு கட்சி இப்பொழுது படிப்படியாக அது காலூன்றி அது ஒரு ஒரு வலிமையான ஒரு விவாத இடத்துலையாவது இன்னைக்கு பாஜக ஒரு தாமரையை தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தி அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அதிமுகவினுடைய இந்த பலகீனத்தை பயன்படுத்தி அவர்களுக்குள் இருக்கிற இந்த ஒற்றுமையை சீர்குலைத்து தான் இந்த பாஜக இந்த இடத்துக்கு நகர்ந்து உயர்ந்து வந்திருக்கிறது. அது அது அதிமுகவினுடைய இந்த ஒன்றுபட்ட வலிமையான திரட்சி பெற்றுவிடக் கூடாது என்று திரைமறைவில் திட்டமிட்டு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் பாஜக. அதை இவர்கள் ஏற்றுக்கொண்டு பாஜகவின் விருப்பத்திற்கு ஏற்ப இவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு அணியாக களத்தில் மோதிக்கொண்டு ஒன்றுபட மறுக்கிறார்கள். அதுதான் அதிமுகவின் இரண்டு கோடி தொண்டர்களும் ஒன்றுபட வேண்டும் என்று விரும்புகிறார்கள், இவர்கள் ஒன்றுபடவில்லை. ஒன்றுபட்டால் வெற்றி உறுதி என்று எதிர்பார்ப்பு இருந்த பொழுதும் கூட இவர்களுக்குள் இருக்கிற தனிப்பட்ட ஈகோ, கௌரவம் அல்லது யார் தலைமை பொறுப்பை ஏற்பது என்பதில் இருக்கிற நெருக்கடியில இந்த சோதனையான அதிமுகவினுடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக ஒன்றுபட்டு ஆட்சிக்கு வர தவறுமையானால் பிறகு பாஜக அந்த இடத்திற்கு நகர்ந்து அதிமுகவை இன்னும் மேலும் வலிமை இழக்க செய்வாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதுவரை வரலாறு இல்லாத அளவு பதிமூன்று தொகுதிகளில் இரண்டாவது வைப்பு தொகுதியை இழக்கிற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆட்சி அதிகாரத்தை இழக்குமானால் அதிமுகவை மீட்பது என்பது அவ்வளவு இலகுவான வேலை அல்ல. இந்தியா முழுக்க பாஜக இந்த வேலையை கச்சிதமாக முடித்து வலிமையான மாநில கட்சிகளை எல்லாம் சிதறடித்திருக்கிறது. உதாரணத்திற்கு மகாராஷ்டிராவிலே சிவசேனா அவ்வளவு உறுதியாக இருந்தது. பால் தாக்கரே அவருடைய மறைவுக்கு பிறகு ராஜ் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே மூன்று அணிகளாக பிரித்து இப்பொழுது அங்கு தனிப்பெரும்பான்மையோடு பாஜக, பாஜகவின் முதலமைச்சர் பட்னாவிஸ் இன்று முதலமைச்சராக இருக்கிறார். அங்கே கொண்டு வந்து ஒரு மராட்டிய தேசிய இனத்தில் கட்டாயமாக இந்தி கற்பிக்கப்படும் என்கின்ற உத்தரவை போடுகிற அளவிற்கு அங்கு பாஜக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அவர்களுடைய சித்தாந்தத்தை, கொள்கையை அங்கு நிலைநிறுத்துகிறார். அதுபோன்றுதான் தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இருதுருவ திராவிட அரசியலில் ஒரு அதிமுக என்கின்ற திராவிட இயக்கத்தை இப்பொழுது அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைத்து பிரித்து பலகீனப்படுத்தி இருக்கிறார்கள். அது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முழுமை பெற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்காகவே இவர்களும் அவர்களுடைய கண்ணசிவுக்காக காத்திருப்பது நமக்கெல்லாம் பெரிய சோகமான வேதனையானது தான். இப்பொழுதாவது அண்ணன் ஓபிஎஸ் வெளியேறி இருக்கிறார். வெளியேறி பிறகாவது பாஜகவை கடுமையாக கூர்மையாக எதிர்த்து களத்தில் வலிமையாக பாஜகவை எதிர்ப்பாரையானால் இன்னும் அண்ணன் ஓபிஎஸ் அவருடைய செல்வாக்கு உயரும் அப்படின்னு தான் சமூக ஆய்வாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள். நானும் அப்படித்தான் பார்க்கிறேன்.
விஜய் பக்கம் ஓபிஎஸ் போவாரு அப்படின்னு பார்க்கப்பட்டது. ஓபிஎஸ் அவர்கள் விஜய் பக்கம் போற மாதிரி தெரியல. எந்த கட்சிகளும் விஜய் பக்கம் போற மாதிரி தெரியல. விஜய்க்கு செல்வாக்கு இல்லையா, அல்லது விஜய் விட மாட்டாரா, அல்லது விஜயை நோக்கி எல்லாருக்கும் போறதுக்கு தயக்கம் இருக்கா?
எல்லாம் வெளிப்படையான அரசியல் பயிற்சி இல்லாத, வெளிப்படையான உண்மை நேர்மை இல்லாத அரசியல் இப்ப நம்ம சமீபத்துல பார்க்கிறோம். அப்ப மக்கள் மீது அக்கறையும்,
யார சொல்றீங்க நேர்மை இல்லாத அரசியல்?
அது விஜய் உட்பட தான் சொல்றேன், விஜய் அல்லது மற்ற இதர அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் திரைமறைவில் வந்து இவர்களுக்குள்ள ஒரு ஒரு ஒப்பந்தம் நிறைவேறாத வரை வெளிப்படையாக எதுவும் பேசுவதில்லை.
என்ன நேர்மை இல்லாத?
அல்லது வெளிப்படையாக மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்றால் வெளிப்படையாகவே எதை பேசுகிறோமோ உள்ள அகத்தில் இருப்பதைத்தான் புறத்தில் பேச வேண்டும். ஆனால் இவர்களிடத்தில் அகத்தில் ஒன்றும் புறத்தில் ஒன்றுமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்களினுடைய நிலைப்பாட்டை நான் சமீப காலமாக பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் வெளிப்படையாக பேசி விஜய் அதிகாரபூர்வமாக கூட்டணி ஆட்சி என்னோடு யார் வேண்டுமானால் வரலாம் என்ற அறிவிப்பை செய்த விஜய் இப்பொழுது வரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களோடும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ தேர்தல் உறவு குறித்து பேசியதாக எந்த செய்தியும் இல்லை. அப்ப அவர் எடப்பாடியும் ஒரு வெளிப்படையாக நேர்மையாக ஏற்கனவே தன்னோடு இருந்த அரசியல் தேர்தல் உறவு வைத்திருந்த இயக்கங்களோடு அரசியல் கட்சிகளோடு கூட இன்னும் அவர் பேச்சுவார்த்தையை ஆரோக்கியமாக பேசினாரா, நேர்மையாக பேசினாரா, அதில் உடன்பாடு ஏற்பட்டதானா இல்லை. அதிமுக பாஜக உறவு ஏற்பட்டது கூட ஒரு கட்டாயத்தில், ஒரு கிட்டத்தட்ட ஒரு த்ரெட்டன், ஒரு மிரட்டலின் அடிப்படையில தான் அமித்ஷாவினுடைய அதிகாரத்தின் பயன்படுத்தி தான் எடப்பாடி பணிந்தார், உறவை உறுதி செய்தார் அப்படிங்கிற செய்தி தான் இப்ப நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்படித்தான் இப்ப நீங்க அந்த இரண்டு பேர் இணைந்த பிறகும் கூட அது இன்னும் ஒரு திரட்சி வலிமை பெற முடியல.
அப்ப இன்னைக்கு ஒரு ஆள் எடப்பாடி உள்ள வர்றார் பாஜக என்டிஏ கூட்டணிக்குன்னா, ஏற்கனவே இருந்த டிடிவி இன்னும் ஒரு ஒரு உறுதியற்ற நிலையில் இருக்கிறாரு. அண்ணன் ஓபிஎஸ் வெளியேறுகிறார். அப்ப நீங்க அந்த என்ன பயனுங்க? ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த ஓபிஎஸ் வெளியேறுகிறார், எடப்பாடி இபிஎஸ் உள்ள போறார். அப்ப எப்படி அந்த கூட்டணி வலி வலிமை பெறும்? அப்ப நீங்க ஒரு மேற்கு மண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு பொதுச் செயலாளர் அல்லது எடப்பாடி ஒரு ஒரு இடத்துல பாஜகவுக்கு ஒரு பிளஸ் ஆகும்னா, தென் மாவட்ட முக்குளத்து சமூகம் அல்லது தென் மாவட்டத்தை அவதி ஆதரிக்கிற லட்சக்கணக்கான மக்கள் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறார். அப்ப பாஜக அதிமுக கூட்டணி எங்க வலிமை பெறும்? இந்த குறைந்தபட்ச வெளிப்படையான ஆரோக்கியமான எந்த விவாதமும் எந்த அறிவிப்பும் இவர்களுக்குள்ள இல்லவே இல்லை. இன்னும் கூடுதலா அமித்ஷா மாதிரி தேசியத்திலேயே மிகப்பெரிய பாஜக கட்சியினுடைய தலைவர் அமித்ஷா சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற பொதுத் தேர்தல் முடிந்த பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் சொல்றார். அந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டுக்கு தலைமை இருக்கிற அதிமுக அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடியா சொல்றார், கூட்டணி ஆட்சி இல்லை, நான் ஒன்றும் ஏமாளி இல்லை, தனித்தே அதிமுக ஆட்சி அமைக்குங்கிறார். மக்கள் யார் நம்புவா? மக்களை விடுங்க, பாஜக அதிமுக தொண்டர்கள் யார் சொல்வதை நம்புவார்கள்? அப்ப இரண்டு பேரும் கூட்டணியில் இருப்பவர்களுக்கே இரண்டு மாறுபட்ட கருத்து இருக்கிறது. அரசை கூட்டணியாக சேர்ந்து நடத்துவதா தனித்து நடத்துவதா என்பது குறித்து கூட மக்களுக்கு விளக்கம் அளிக்க முடியாத அளவுக்கு இவர்களுக்குள் உள்ளூர கருத்து முரண் இருக்கிறமானால், இந்த இதை தெளிவுபடுத்தி வெளிப்படுத்தி விட்டு நேர்மையாக வெளிப்படுத்துவதற்கு இவர்களுக்குள் உறுதி இல்லாமல் இருக்குமானால், இந்த உறுதியற்ற நேர்மையற்ற இந்த அரசியலைத்தான் தனியரசு தொடர்ந்து கேள்வி எழுப்புற. இந்த கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொன்னார், எடப்பாடி இல்லைங்கிறார். இதற்கு விளக்க வேண்டும் என்று முதன் முதலில் அமித்ஷா முதல் பேட்டியில் அதிமுக எடப்பாடி இணைந்து சென்னையில் தந்த பேட்டியின் அன்று மாலை தொலைக்காட்சி விவாதத்தில் நான் கேட்ட கேள்விதான் இப்பொழுது இவ்வளவு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி பல்வேறு மணிக்கணக்கில் விவாதங்களை நடத்துவதற்கு தனியரசு தான் மூலம். நான் தான் இந்த கேள்வி எழுப்பினேன். அப்படி இதுவரைக்கும் வந்து அதுக்கு விடையே அமித்ஷா சொல்லவே இல்லை. ஆனா மூன்று முறை அதற்கு பிறகும் பேட்டி அளித்த அமித்ஷா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அமையும் சொன்னார். எடப்பாடி அது இல்லைன்னு மறுக்கிறார். ஆகவே அவர்களுக்குள் இன்னும் தேர்தல் உறுதி உறுதிப்படலை. அதுதான் நேர்மையற்ற வெளிப்படையற்ற கூட்டணி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி ஓபிஎஸ் இன்னைக்கு வெளியே வந்துட்டார். ஓபிஎஸ் வந்த பிறகு விஜயோடு உறவு வைத்திருக்கிறாரா? இன்னும் அது அதிகாரபூர்வமா தெரியல. விஜயை பாராட்டி புகழ்ந்து ஒரு ஆப்ஷன் வைக்கிறார். ஓபிஎஸ்ஐ விமர்சிக்காமல் விஜய் இன்னும் சில திரைப்பட படக்காட்சிகள்ல அந்த மனநிலையில இருக்கார். அவர் இன்னும் தேர்தல் அரசியல் நோக்கி வரல. இப்ப சமீபத்தில் கூட செயலை வெளியிட்டார், மூன்று நிமிடம் பேசுறார். எப்பவாவது அவர் அரசு பனையூருக்கு வருவதை ஒரு செய்தியாக்குறாங்க. மறுபடியும் திரைப்பட படப்பிடிப்புக்கு போயிடுறாரு. இப்ப எடப்பாடி இப்ப நீ இந்த சர்ச்சைக்கு பிறகு இப்ப பாஜக அதிமுக உறவு ஓரளவு அது ஒரு செய்தியாகி ஒரு விவாதத்தை உருவாக்குச்சு. அதுல இபிஎஸ் அதாவது பரப்புரை நடத்த கிளம்பிட்டாரு. ஓரளவு அவரை பற்றி ஒரு பாசிட்டிவான விவாதத்தை நம்ம ஊடகங்கள்லாம் பண்ணோம். மக்கள் திரட்சி இருக்கிறதையும் பார்த்தோம். அப்படியே ஓபிஎஸ் வெளியேறிய பிறகு பாருங்க, முழுக்க முழுக்க எடப்பாடியார் நாளெல்லாம் பிரச்சாரம் பண்றாரு. இன்னைக்கு கூட பார்த்த பிரச்சாரத்தை பார்த்தேன். இந்த ஒரு வார காலமா அவர் என்ன பேசினார், அந்த பிரச்சாரத்துல என்ன நடந்துச்சுன்னு அந்த களத்தை பத்தி நாட்டுக்கு யாருக்கும் தெரியல. அந்த உள்ளூர் மக்கள் கூடியிருந்த கூட்டத்தினர் நேரடியாக பார்த்தது கேட்டதை தவிர பத்திரிகை நாளிதழ்களிலோ தொலைக்காட்சிகளிலோ அவருடைய பேச்சு விவாதமே வரல. ஆனால் ஓபிஎஸ் விவாதம் வருது. முதல்வரை சந்தித்தார், இரண்டு நாள் மூன்று நாள் விவாதிக்கிறோம். என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறார், இரண்டு நாள் மூன்று நாட்கள் விவாதிக்கிறோம். அப்ப இன்றைக்கு முன்னணியில் அண்ணன் ஓபிஎஸ் முன்னணியில் இருக்கிறார். இப்ப லட்சக்கணக்கான தொண்டர்களினுடைய எடப்பாடியினுடைய இந்த பரப்புரை, அந்த உழைப்பு, பணம் விரயமாகிறது. இது மக்கள் மத்தியில் விவாதத்துக்கே வரவில்லை. இதைத்தான் திட்டமிட்டு எடப்பாடி புரிந்து கொண்டு ஒரு நேர்மையான வெளிப்படையான அறிவு சார்ந்த அரசியலை அவரால் கையெடுக்க முடியலை. ஓபிஎஸ் தந்திரமான அரசியலை நீண்ட காலம் செய்யக்கூடியவர் தான். இப்ப தந்திரமே அவருக்கு பெரிய பலகீனத்தை தந்தது. அந்த பாஜகவினுடைய காவி நிலையிலிருந்து விடுபட்ட அவர் கூட இன்னமும் வெளிப்படையாக பாஜகவை அண்ணன் ஓபிஎஸ் விமர்சிக்க தயங்குகிறார். பாஜகவின் பாஜகவிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து நான் விடுவித்துக் கொள்கிறேன் என்பதை கூட அவர் வாயால் சொல்வதற்கு மாறாக ஐயா பண்ருட்டியாரினுடைய வாயிலிருந்து சொல்ல வைக்கிறார். அந்த நிர்வாகிகளும் இன்னும் கடுமையா பாஜகவின் உறவு, அவர்களால் நாம் எப்படி துரோகம் தண்டிக்கப்பட்டிருக்கோம், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறோம், ஆகவே மக்களை தண்டிகள் இன்னும் அந்த அரைகோலை விடுக்கலை. அதிமுகவில் தனக்கான இடத்தை உறுதி செய்வதற்கு தேர்தல் ஆணையமோ நீதித்துறையோ அரசியல் தளத்திலேயோ பாஜக தனக்கு உதவி செய்யும் என்று நம்பிய அண்ணன் ஓபிஎஸ், இத்தனை ஆண்டு காலம் மோடி அமித்ஷா தேசிய ஜனநாயக கூட்டணி நம்பிய அண்ணன் ஓபிஎஸ், பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியை எதிர்த்து களத்தில் நின்று எடப்பாடியோடு கரம் பற்றி கொண்டு தன் ஆதரவு நிலையில் இருந்த அண்ணன் ஓபிஎஸ்ஐ வெளியேற்றி இருக்கிறது என்பது பெரிய பச்சை துரோகம் பாஜக செய்தது. ஆகவே பாஜகவினுடைய இமேஜும் இப்பொழுது பொடி பொடியாக இருக்கிறது. முக்குளத்து சமூகத்தினர் மத்தியில் பாஜக மீது இருந்த ஒரு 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 ஆதரவு பார்வை ஓபிஎஸ் வெளியேறிய பிறகு அந்த முக்குளத்து சமூகத்தினுடைய பாஜகவினுடைய ஆதரவு அந்த பரிவு அந்த அது இப்ப மடை மாற்றப்பட்டிருக்கிறது. பாஜகவினுடைய எதிர்ப்பு உணர்வு மேலோங்கி இருக்கிறது. இப்ப அந்த அரசியல் தளத்துல இப்ப பாஜக அதிமுக உறவு ஏற்பட்ட பிறகு இந்த பரப்புரை முழுக்கவே அது ஒரு பாசிட்டிவான அவர்களுக்கு ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய அளவுல இந்த சம்பவங்கள் எதுவும் அமையலை. ஓபிஎஸ் வெளியேறிய பிறகு இப்பொழுது பலம் பெற்றிருக்கிறார். முதலமைச்சரை சந்தித்த பிறகு முதலமைச்சரும் பலம் பெற்றிருக்கிறார், அண்ணன் ஓபிஎஸும் பலம் பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த நிலையில் திமுக அணி ஒரு ஒரு சோர்வான நிலையிலிருந்து இப்பொழுது இந்த ஓபிஎஸ் வெளியேற்றம், ஓபிஎஸ் முதலமைச்சர் சந்திப்பு திமுக அணிக்கு வலிமை சேர்த்திருக்கிறது. தனிப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் இமேஜும் வளர்ந்திருக்கிறது. ஆகவே இந்த இதுவும் திமுகவுக்கும் சாதகமாக இருந்திருக்கு, ஆனால் ஓபிஎஸ்க்கு சாதகமாக இருந்திருக்கிறது. அவருடைய வெளியேற்றத்தால் அதிமுக பலகீனப்பட்டிருக்கிறது, எடப்பாடியினுடைய பாஜகவினுடைய கூட்டணி பலகீனப்பட்டிருக்கிறது தான் தனியரசு பார்க்கிறேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க மகிழ்ச்சி. MGR டிவிக்கு மார்ஷல் வணக்கம்.